Hi guys, எல்லாருக்கும் வணக்கம். நான் Ganesh Gandhi. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 5:10 PM. Date வந்து 22 மே. பார்க்க போகிறது வந்து 23rd Thursday week expiry for Nifty. சரிங்களா? ஃப்ரைடே வந்து நமக்கு சென்செக்ஸ் எக்ஸ்பைரி இருக்குது. நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் BankNifty கீழே விழுந்தால் நிஃப்டியும் கீழே விழுங்கிற மாதிரி எதிர்பார்த்தோம். ஆனால் அவங்க மார்னிங்லேருந்தே ரொம்ப நல்லா சஸ்டைன் பண்ணிகிட்டே இருந்தாங்க. ஸோ மேலே போகணும்னு நினைக்கிற நேரத்தில் அவங்க மறுபடியும் கீழே ஒரு வாஷ் அவுட் அடிச்சுட்டு போகவே நிஃப்டியும் மூவ் பண்ணலை. பேங்க் நிஃப்டியும் நமக்கு இந்த இடத்துல ஒரு ப்ராஃபிட்ஸ். ஸோ நாங்கள் ப்ராஃபிட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு லெவல்ஸ் மெஷர்மெண்ட் எடுத்து ட்ரேட் பண்ண முடியல. ஸோ ஆல்மோஸ்ட் ஒரு இது இந்த இடத்துல ஒரு சின்ன ப்ராஃபிட்ஸ் எடுத்தோம், இங்கே ஒரு புட் ஆப்ஷன் Profit எடுத்தோம், இங்கே ஒரு கால் ஆப்ஷன் Profit எடுத்தோம், அதுக்கப்புறம் இங்கே ஒரு ஸ்மால் ப்ராஃபிட்டில் புக் பண்ணி எக்ஸிட் ஆக வேண்டியது இருந்தது. இல்லைனா ட்ரை ஸ்டாப் லாஸில் எக்ஸிட் ஆகிருப்போம். இங்கே பார்த்தீங்கன்னா BankNifty ஒரு புட் ஆப்ஷன்ஸ் ப்ராஃபிட்ஸ் எடுத்தோம், ரெண்டு தடவை எடுத்தோம். திருப்பி மூணாவது தடவை இந்த இடத்துல என்டர் ஆக சொல்லியிருந்தோம். ஆல்மோஸ்ட் இந்த 4800 கால் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா 280 ரேஞ்சு என்டர் ஆயிருந்தாங்கன்னா கூட 400 ப்ராஃபிட்ஸ் கிடச்சிருக்கும். இந்த இடத்துல 47,500லேருந்து 47,600 ரேஞ்சில் ஒரு கால் ஆப்ஷன் வாங்க சொல்லியிருந்தது. ஸோ ஓகே ஃபைன், நம்ம விஷயத்துக்கு போகலாமா? ஸோ இப்போ மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம எதிர்பார்த்த அதே மூமெண்ட்ஸ் தான் கொடுக்குறாங்க. நாளைக்கு வீக் எக்ஸ்பைரி இருக்குங்கிறதுனால வாலட்டைல் மட்டும் கொஞ்சம் இருக்குது, சரியா? ஸோ நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் நம்ம 27,600 இந்த ரேஞ்ச் வரையும் ஹேண்டில் பண்ணலாம். ஸோ இதுக்கு ஹிட் ஆன பிறகு கால் ஆப்ஷன்ஸ் எடுத்துக்கணும். இங்கே வந்து அதாவது இந்த 22,633 இருக்கு இல்லைங்களா, இதை கிராஸ் பண்ணிடுச்சுன்னா கால் ஆப்ஷன்ஸ் எடுத்துக்கணும். அப்படி இல்லைன்னா இந்த ஸ்பாட் இருக்கு பாருங்க, 27,633, இதை கிராஸ் பண்ணுச்சுன்னா எடுத்துக்கணும். அப்படி இல்லைன்னா இந்த 22,556 ஹிட் பண்ண பிறகு கால் ஆப்ஷன்ஸ் எடுத்துக்கணும். ஓகேங்களா? அப்போ நமக்கு இது ஈஸியாக இருக்கும். பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் வாலட்டைலாக இருந்தாலும் ஒரு லாங் டேர்மில் நெக்ஸ்ட் வீக் எக்ஸ்பைரியில் எடுத்துக்கிட்டு நம்ம கால் ஆப்ஷன்ஸ் ப்ளே பண்ணுறது நல்லது. இல்லைன்னா மறுபடியும் திருப்பி இங்கே ஹிட் ஆன பிறகு நம்ம ட்ரேட் பண்ணலாம். கேப் அப் இருக்கும். ஸோ ஒரு ஆல்மோஸ்ட் 48,400 இந்த ரேஞ்ச் அவங்க நியூ ஹை போவாங்க. நாளைக்கு போகலைன்னா கூட வெள்ளிக்கிழமை போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. நிஃப்டி நியூ ஹை காட்ட போகிறாங்க. ஓகே, நிஃப்டி வந்து நம்மளுடைய மேஜர் டார்கெட் பார்த்தீங்கன்னா 22712 ஃபர்ஸ்ட் டார்கெட் வரும். செகண்ட் டார்கெட் 22,800 ப்ளஸ் வரும். ஓகேங்களா? ஸோ அவங்க இந்த இடத்துல லாஸ்ட் டைமே Breakout பண்ணிட்டாங்க கீழே போகாமல். ஐ மீன் 1 hour chart வைக்கிறேன்.
இங்கே பார்த்தீங்கன்னா இது லாஸ்ட் டைம் வந்து 22,782 வரையும் வந்துட்டு திருப்பி கீழே இறங்கிட்டாங்க. இவங்க ஆக்சுவலாக போய் சேர வேண்டிய இடம் ஆல்மோஸ்ட் 23,000 கிட்டக்க வருது. இப்போ இருக்கிற சுச்சுவேஷன் படி அவங்க ஆல்மோஸ்ட் 23,000 போகணும். ஓகேங்களா? ஸோ இந்த ஸ்பாட் வரும். ஸோ 23,150 இந்த ரேஞ்சு வருது. ஸோ 23,000 டார்கெட் நம்ம வச்சு மூவ் பண்ணலாம். வாலட்டைல் இருக்கும், அவ்வளோ தூரம் போயிட்டு திருப்பியும் கரெக்டாக கீழே வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ 22,800 கிராஸ் பண்ணால் மட்டும்தான் 23,000 அவங்க பிளான் பண்ணுவாங்க. அப்படி இல்லைன்னா 22,800 வரையும் போயிட்டு கீழே வந்துருவாங்க. ஸோ இது நாளைக்கு நடக்கும், இல்லைன்னா வெள்ளிக்கிழமை நடக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ நிஃப்டி BankNifty மட்டும் பாருங்க. க்ரூட் ஆயிலை பொறுத்த வரைக்கும் நான் ஆக்சுவலாக க்ரூட் ஆயிலுக்கு கால் ஆப்ஷன்ஸில் தான் அதிக கவனம் செலுத்துகிறேன். நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி ட்ரேட் பண்ணால் நல்லாயிருக்கும். இந்த ஸ்பாட் அதாவது 6,700 கிராஸ் பண்ண பிறகு பர்ச்சேஸ் பண்ணணும். ஸ்டாப் லாஸை 6,400 வச்சுக்கணும். 6,700 கிராஸ் பண்ணுற வரையும் நம்ம வெயிட் பண்ணி ஆகணும். அது வரையும் நம்ம என்ட்ரி ஆகக்கூடாது. ஓகேவா? ஸோ அடுத்தது ஸ்டாக் ஆப்ஷன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிப்லா இருக்குது. ஸோ நேற்று நம்ம வந்து ஏஷியன் பெயிண்ட்ஸும் டாடா ஸ்டீலை பார்த்தோம். ஏஷியன் பெயிண்ட்ஸ் டார்கெட் ஹிட் ஆனாங்க, டாடா ஸ்டீல் ஆக்டிவ் ஆகலை, நாங்களும் என்ட்ரி ஆகலை. தென் இன்ஃபோசிஸ், சிப்லா ஆக்சுவலாக இன்னைக்கு நல்ல மூமெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்க இப்போ ஒரு Breakout கொடுக்க, ஒரு ஷார்ட் Breakout இருக்குது. ஒரு 1500 கிராஸ் பண்ண பிறகு ஒரு Breakout கொடுப்பாங்க. அந்த Breakout ஆனாங்க அப்படின்னா மறுபடியும் அவங்க நியூ ஹையை ட்ராவல் பண்ணி போவாங்க. ஸோ நெக்ஸ்ட் மந்த் எக்ஸ்பைரி இருக்குது பாருங்க கால் ஆப்ஷன்ஸு, அது எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா ஃபியூச்சர் எடுத்துக்கலாம், அப்படி இல்லைன்னா ஸ்விங் எடுத்துக்கோங்க. இந்த வாரத்தது எடுத்துக்காதீங்க, ஸோ சொதப்பிடும். ஏன்னா நிஃப்டி வந்து நமக்கு மேலே மூவ்மெண்ட்ஸ் இருக்கும் இல்லையா, அந்த நிஃப்டி மேலே போகிற டைமும் சிப்லா நமக்கு 52 வீக் ஹை கொடுக்குற டைமும் ஈக்குவலாக இருக்கும். அதனால சிப்லாவை 1500 கிராஸ் பண்ண பிறகு 1520 ஃபர்ஸ்ட் டார்கெட்டுனும் அதுக்கப்புறம் ஓப்பன் டார்கெட்டில் வச்சு மூவ் பண்ணுங்க. இன்ஃபோசிஸ் பொறுத்த வரைக்கும் IT companies எல்லாமே நல்லா ஏறிட்டு இருக்கும். ஆனால் இருக்கிறதுலே ரொம்ப லோவாக இருக்கிறது இன்ஃபோசிஸ்ங்கிறதுனால நான் அதிக கவனம் இன்ஃபோசிஸ் மேலே செலுத்தியிருக்கேன். இப்போ நீங்கள் கால் ஆப்ஷன்ஸ் எடுக்கிறீங்கனாலும் ஓகே தான், இல்லை ஃபியூச்சர் எடுத்தாலும் ஓகே, ஸ்விங் எடுத்தாலும் ஓகே. ஸோ இப்போ இந்த ஸ்பாட் லாஸ் பார்த்தீங்கன்னா 1350 வரும். அவங்களுடைய first target 1520, second target 1650, second third target 1700. Next month எக்ஸ்பைரியில் zero hero மாதிரி எடுத்து ட்ரேட் பண்ணீங்கன்னா பெஸ்ட்டாக இருக்கும். ஓகேவா? ஸோ ஃபியூச்சரோ இல்லை ஈக்விட்டி ஸ்விங்கோ இல்லை ஆப்ஷன் எது உங்களுக்கு செட் ஆகுமோ அதை பார்த்து எடுத்துக்கோங்க. மற்ற இதெல்லாம் நம்ம டெலகிராமில் ஃபாலோ பண்ணலாம். அஃப்கோர்ஸ் டெலகிராமில் இன்னைக்கு போஸ்ட் பண்ணது எதுவும் ஆக்டிவாக ஆகலை, டார்கெட்டும் ஹிட் ஆகலை. ஆனால் நீங்கள் டெலகிராமை ஃபாலோ பண்ணுற அதே சமயம் நெக்ஸ்ட் நம்ம வீடியோஸே ஃபாலோ பண்ணியிருந்தீங்கன்னா எங்களுக்கு உங்களுக்கு 2 ப்ராஃபிட்ஸ் கிடச்சிருக்கும். Thank you, take care, bye.